உலக இரத்த நன்கொடையாளர்கள் தினத்தை முன்னிட்டு இரத்ததான முகாம் நிகழ்ச்சி 500க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்பு. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 14ஆம் தேதி உலக இரத்த நன்கொடையாளர்கள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு அக்ஷித் பவுண்டேஷன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை, ரோட்டரி கிளப் ஆப் கோயமுத்தூர் லெஜண்ட் இணைந்து இரத்ததான கொடையாளர்கள் தினம் கோவை ஆவாரம் பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை அருகே உள்ள வேலுமணியம்மாள் அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அக்ஷித் பவுண்டேஷன் தலைவர் ரொட்டேரியன் கே. கே. ரவி தலைமை வகித்தார். துணைத் தலைவரும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளருமான டோனி ஆனந்த் சிங், இரத்த தானம் செய்வதன் அவசியம் மற்றும் பாதுகாப்பாக இரத்த தானம் செய்வதன் முக்கியத்துவம் குறித்து சிறப்புரையற்றினார். தொடர்ந்து பலமுறை இரத்த தானம் வழங்கிய இரத்த நன்கொடையாளர்கள், இரத்த நன்கொடை வழங்குவது குறித்து ஊக்கப்படுத்திய பேச்சாளர்கள் ஆகியோருக்கு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து ராமகிருஷ்ணா கல்லூரி மாணவ, மாணவிகள் மற்றும் பொதுமக்கள், ரோட்டரி உறுப்பினர்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர்கள் இரத்த தான முகாமில் பங்கேற்று இரத்த தானம் வழங்கினர். நிகழ்ச்சியில் மருத்துவமனை நிர்வாக அறங்காவலர் ஆர். சுந்தர், முதன்மை செயல் அலுவலர் ஆர். ராம்குமார், முதன்மை நிர்வாக அதிகாரி டி. மகேஷ் குமார், மருத்துவ இயக்குனர் டாக்டர் ஆர். ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் எஸ். அழகப்பன், ஆய்வக இயக்குனர் R. Durai Raj, K. S. Radhakrishnan, Arun Gokuldas, Pradeep Kumar, Suresh, Kanagasubramani, Vidya Selvi, Ashwini, Soumya, Sakthivel உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நிர்வாக அறங்காவலர் அவர்கள்.
Presented by Rotarian K. Srinivasan.
கலந்து விடு. நினைவே நினைவே, என்னை நெஞ்சோடு கலந்து விடு. காதலே பாடல. இந்த பாட்டு ஒரு ரத்த தானம் கொடுக்குறவர் யாருக்கு தேவை இருக்கோ அவருக்கு பாடுறாரு. வா, blood is life சொல்றாரு. உங்க உயிர் எனக்கு.
கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. That is what we mean to say. This song அவர் மணிரத்னம் தப்பா ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் ப்ளே பண்ணணும். This is giving blood is the most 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 noble cause. நான் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். எங்கள் ஃப்ரெண்டு அவர் உங்களுக்கெல்லாம் தெரியும், பவுலம் ஜுவல்லர்ஸ். அவங்க ஒரு ரிலேஷன் கொச்சினில், அவருக்கு லாஸ்ட் ஸ்டேஜ் ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பிளட் கிடைக்கல. என்னென்னமோ ட்ரை பண்ணாங்க, எவ்வளோ லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, அந்த பிளட் வேணும்னு சொன்னார். ரவி சாருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து ஃப்ளைட்டில் போயிட்டு அந்த பிளட் கொடுத்துரு. 5 நிமிஷம் லேட் ஆனால் அந்த ஆள் உயிர் போயிருக்கும். You just understand that blood is so important. ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு பிளட் இல்லாத வேலையே நடக்காது. நீங்கள் நினைக்கிறீங்க இது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி இதெல்லாம் ஒரு இது பண்ணுறோன்னா, யாருக்கு அந்த லைஃப் சேவ் பண்ணுறோமோ அவங்களுக்கு தான் புரியும் பிளட்டோட importance. So what you are doing is a noble cause. And 26 வருஷமாக ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் இந்த பிளட்டு இது நடத்திட்டு இருக்காங்க. It's really wonderful. Ramakrishna Hospital today one of the best hospital, not in Tamil Nadu, in India மட்டும். அந்த அளவுக்கு they are not for money is nothing for them. It is the noble cause they are doing. It is the social service they are doing. That is what is most important.
இருந்து அப்புறம் ரோட்டரி கிளப் ஆஃப் லெஜண்ட் A92 Arun sir கொஞ்சம் எந்திரிச்சு கிளாப் பண்ணுவோம். நிறைய வந்து பண்ணிட்டு இருக்காரு. ரோட்டரி கிளப்போட வெங்கடேஷ் அவர்கள், ஜெயக்குமார் மற்றும்
உயர்ந்த உள்ளம் கொண்டவர்களே.
இணைந்து கேக் கட்டுகிறது நிகழ்வு இது நமது.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் 14 உலக இரத்த தான நாள். கார்லன் லேண்ட்ஸ்டைனுங்கிற சயின்டிஸ்டோட பிறந்த நாள். இரத்த குரூப், இரத்த வகை கண்டுபிடிச்ச சயின்டிஸ்ட்டு, ஆஸ்திரியா சயின்டிஸ்ட்டு. இப்போ நோபல் விருது எல்லாம் கிடச்சிருக்கு அவருக்கு. அவரோட பிறந்த நாள் உலக இரத்த தான நாள் விழாவாக உலகமெங்கும் கொண்டாடப்படுகிறது. அது இங்கு கோவையில் ராமகிருஷ்ணா மருத்துவமனையும் ரோட்டரி கிளப் ஆஃப் லெஜண்டும் அக்ஷித் ஃபவுண்டேஷனும் இணைந்து ஒரு இரத்த தான முகாம் மற்றும் இரத்த தான கொடையாளர்களை கௌரவிக்கிற நிகழ்ச்சி, ஊக்குவிப்போரை கௌரவிக்கின்ற நிகழ்ச்சி மற்றும் அவேர்னஸ் ப்ரோக்ராம், அவேர்னஸ் ஸ்பீச்சு ஆகியவை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவுக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
இரத்த தான முகாம் சிறப்பாக ஆரம்பமாக இருக்கிறது. இது வந்து ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல், Rotary Club of Legend, Akshit Foundation வந்து இணைந்து நடத்தும் இந்த இரத்த தானத்திற்கு ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே வந்து பங்கு பெற்றிருக்காங்க. அதை பார்க்குறப்ப நம்ம மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த தடவை வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ் மார்னிங் அனைவரும் இணைந்து இந்த இரத்த தான முகாம் நடத்த ரொம்ப உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you.
என் பேர் டோனி சிங். எனக்கு 68 வயசு ஆச்சு. பார்த்தா 18 மாதிரி தான் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, நான் சின்ன வயசுலேருந்து ரெகுலராக பிளட் டொனேஷன் பண்ணிகிட்ருக்கேன்.
Dear students and donors, உங்களுக்கான ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
நமக்குள்ளே இருக்கிற ஒரு என்ன ஒரு பயம்னா, ரத்தம் கொடுக்கறதுனால பாடி வீக் ஆயிரும், நம்மளுக்கு உடம்பு சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறோம்.
ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். பிளட் டோனர்ஸ் இதே ஹால்லேயே ஸ்டே பண்ணிட்டு ரிமைனிங் ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸுக்கு போய்க்கலாம். Thank you.
அது தப்பு. நீ எவ்வளோக்கு எவ்வளோ ரத்தம் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் பாடி ஃப்ரெஷ் பிளட்டு டெவலப் பண்ணும். உங்களுக்கு நிறைய வியாதி வராது. உங்களுடைய பாடி எப்போவுமே நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பிளட் கொடுக்குற அன்றைக்கி மட்டும் ஒரு 1 hour ஒரு 1.5 hours ஒரு சின்ன வீக்னஸ் மாதிரி தெரியும். பட் அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. It is very very good for you. It is very essential for you. So சந்தோஷமாக இருக்குது. டெஃபினட்டாக அகைன் அண்ட் அகைன் நான் சொல்கிறேன், எவ்வளவுக்கு எவ்வளோ முடியுமா பிளட்டு கொடுங்க. It is not going to affect you anyway. Thank you so much.
Akshit ஃபவுண்டேஷனுடைய founder secretary. ஒரு காலத்தில் இந்த அக்ஷித் ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் பிளட்டு வேணும்னு சொன்னால் எங்கே போய் கேட்குறது, யார்கிட்ட போய் கேட்குறது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு சங்கடப்பட்டு பல உயிர்கள் போன தருணங்கள் எல்லாம் உண்டு. ஒவ்வொரு ரத்தத்தினுடைய ஒவ்வொரு துளியும் வந்து ஒவ்வொரு உயிர் அப்படிங்கிறது இப்போ தெரியுது. ஆண்டு கொண்டு இருக்கின்ற மக்கள் இரத்த தானத்திற்கு நீங்கள் முன்வந்து இரத்த தானம் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி வந்து வேர்ல்டு இரத்த தான இயக்கத்தினுடைய நாள். அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ 25 இயர்ஸாக வந்து கொடுத்துட்ருக்குறோம். இப்போ இன்றைக்கி எனக்கு ஏஜ் வந்து 55. இந்த இப்போ 3 மந்த்ஸ் பேக் கூட நாங்கள் வந்து பிளட் கொடுத்துருக்குறோம். அதாவது பிளட்டு கொடுக்க கொடுக்க கண்டிப்பாக வந்து நம்ம உடம்புல எந்த வியாதிகளும் வராது. எப்பவுமே பிளட் வந்து கொடுத்த அளவுக்கு நமக்கு இமீடியட்டாகவே ஊறிடும். அதனால் தைரியமாக எல்லாருமே பிளட்டு கொடுக்கணும். நம்ம கோயம்புத்தூரில் ஒரு நாளைக்கு பெர் 200 யூனிட் தேவைப்படுது, ரத்தம் வந்து தேவைப்படுது. அதனால் 200 யூனிட் வந்து எல்லோரும் கொடுக்க முன் வரணும். ரத்த தானம் கண்டிப்பாக செய்வோம். நன்றி, வணக்கம்.
ஒர்க் பண்ணுறவங்க நாங்கள். ஸோ இப்போ நாங்கள் ஏதோ ரெக்வஸ்ட் எல்லாம் எங்களுக்கு நிறையா ரெக்வஸ்ட் வரும், சார் சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து நாங்கள் வந்து ரெடி டக்குன்னு பிளட் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். 3 பேர் ஷேர் பண்ணி எப்படியோ ரெடி பண்ணி 10, 15, 20 டோனர்ஸ் இருந்தாலும் நாங்கள் ஸ்ட்ராங்காக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். எவ்வளோ டோனர்ஸ் இருந்தாலும் எவ்வளோ உயிர் இருந்தாலும் நாங்கள் ரெடி பண்ணி அவங்கள காப்பாற்றுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ இனி ஏதாச்சும் யாருக்கு எந்த உலகத்தில் எத்தனை பேர்த்துக்கு என்ன பிளட்டு வேணும் இருந்தாலும் எந்த டைம் இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து ரெடி பண்ணி தரக்கு வந்து நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
என்னுடைய பேர் K Venkatesan, Rotary Club of Coimbatore Legend incoming செக்ரட்டரியாக இருக்கேங்க.
இந்த பிளட் டொனேஷன் வந்துட்டு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு பிளட்டு தேவைன்னு நம்ம அலையும் போது தான் அதோட இம்பார்ட்டன்ஸ் நமக்கு ரொம்ப தெரிய வருது. ஏன்னா அது நம்ம ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் அது தெரிஞ்சப்போ தான் பிளட்டு நம்ம டொனேட் பண்ணுறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட். ஏன்னா நாங்கள் கேட்டப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஒருத்தருக்கு பிளட்டு இமீடியட்டாக கிடைச்சப்ப இருந்த சந்தோஷம் வந்து நம்ம 4 பேர்த்துக்கு கொடுக்கும்போது கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிளட் டொனேஷன் பண்ணு.
பண்ணுறேங்க. 25 வருஷமாக ஒர்க் அக்ஷித் ஃபவுண்டேஷனில் ஒர்க் பண்ணுறேங்க. நான் 25 வருஷமாக இந்த ஃபவுண்டேஷனில் இருக்கேன், பிளட் டோனர் அசோசியேஷனில். இது வரைக்கும் 30,000 பேஷண்ட்டை நான் காப்பாற்றிருக்கிறேன். என்னால் முடிஞ்சது நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பிளட் டோனரில் ஒரு கடவுளுக்கு சமமாங்க. கூப்பிட்டு அடுத்த செகண்ட் வந்து நிற்பாங்க. எப்படி அவங்களெல்லாம் பாராட்டுன்னே தெரியல. Thank you sir.